Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் 22வது விழா மற்றும் நுகர்வோர் பொறுப்புகளும் கடமைகளும் என்ற விழிப்புணர்வு முகாம் சென்னை வேப்பேரி salvation army social service HRD centre கூட்ட அரங்கில் நடைபெற்றது. பேரமைப்பின் தலைவர் செ. பால் பர்னபாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜி. தமிழ்ச்செல்வன் வரவேற்புரை நிகழ்த்தினார். சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் பி. சதீஷ்குமார், உலக தமிழ் பல்கலைக்கழக இந்திய ஒருங்கிணைப்பாளர் பெருமாள்ஜி முன்னிலை வகித்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி எஸ். கே. கிருஷ்ணன், பெருநகர சென்னை காவல்துறை இணையதள குற்றத்தடுப்பு பிரிவு துணை ஆணையர் ஜரீனா பேகம் இணையதள குற்றங்கள் குறித்த துண்டு பிரசுரங்களை வெளியிட்டு உரையாற்றினார். மேலும் தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையம் உதவி செயலாளர் எஸ். ஸ்ரீதரன், திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் ஜெகதீஷ் சந்திரபோஸ், எழுத்தாளர் அனிதா கே. கிருஷ்ணமூர்த்தி, சென்னை பிரஸ் கிளப் பொதுச் செயலாளர் விமலேஸ்வரன் மற்றும் ராஜீவ்காந்தி மருத்துவமனை முன்னாள் முதல்வர் கனகசபை உள்ளிட்ட பேரமைப்பின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேரமைப்பின் தலைவர் பால் பர்னபாஸ் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்திருப்பதாவது: இன்றைய கூட்ட முகாமில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு, பயண பாதுகாப்பு ஆலோசனைகள், உணவு பாதுகாப்பு பற்றி துறை சார்ந்த ஆளுமைகளை கொண்டு உரை நிகழ்த்தப்பட்டது. மேலும் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகாவிலிருந்து தமிழக எல்லையில் மருத்துவ கழிவுகளை கொட்டி சுற்றுச்சூழல் சீர்கேட்டை ஏற்படுத்தும் இந்த செயலை கண்டித்து தமிழக அரசுக்கு அறிவுறுத்தியதின் பேரில் அந்த கழிவுகளை திருப்பி அனுப்பப்பட்டது. அதேபோல் நுகர்வோர் நீதிமன்றத்தில் நிறைய வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதில் தாமதமாகிறது. ஆகவே நுகர்வோருக்கு எதிராக தொடர்ந்து நடைபெறும் குற்றங்களுக்கு வழக்குகள் பதிய நுகர்வோர்கள் தயக்கம் காட்டுகிறார்கள். இதனால் மேன்மேலும் தவறுகள் நடக்கும் சூழல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதனை கருத்தில் கொண்டு நுகர்வோர் நீதிமன்றங்கள் வழக்குகளை விரைந்து முடிக்க ஆவண செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.